திருவாரூர்லேயும் அதற்கான வாய்ப்பு இருக்கு. அதை எப்படி தடுக்க?
இல்லை இல்லை, ஆர்கே நகரில் வந்து திமுக பட்டுவாடா பண்ணல, நம்ம பொய் சொல்லக்கூடாதுல்ல.
திமுக ரெண்டாயிரம் பண வடை மக்களே சொல்லியிருக்கிறாங்க.
இல்லை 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 இல்லை, இந்த தேர்தலில் முதல் தேர்தலாக இருக்கலாம்.
முதல் தேர்தல்
இந்த தேர்தலில் வந்து நான் இப்போ நின்ன தேர்தலில் ரெண்டாவது முறை குக்கர் நின்னப்ப திமுக எதுவும் பணம் பட்டுவாடா பண்ணல. நம்ம பொய்யா சொல்லக்கூடாது. அவங்க எல்லாம் இப்போ அரசியலுக்காக பொய் சொல்லுவாங்க. திமுக திடீர்னு அம்மாவுடைய மரணத்தை இருப்பாங்க. அதே மாதிரி இது தப்புளித்தனம் பண்ணுறாரு. நம்ம ஊரில் ஒரு பாஷை இருக்குது, தப்புளித்தனம்லாம் நான் பண்ணி பேச மாட்டேன். நான் வந்து எதுவுமே யதார்த்தத்தை சொல்லுவேன். அதிமுக தான் கொடுத்துச்சு, வேற யாரும் கொடுக்கல.
பணப்பட்டுவாடா தடுக்க என்ன?
பணப்பட்டுவாடா படுகிறதுக்கு தேர்தல் ஆணையமும் காவல்துறை அதிகாரிகளும் அதை பண்ணணும். நாங்கள் வந்து என்ன பண்ண போகிறோம், முந்நூற்றி மூணு பூத்துலேயும் நாங்கள் வந்து நாங்கள் ஒரு ப்ராசஸ் வச்சுருக்கோம். அது மூலம் அதை தடுக்கலைன்னா அதிகாரிகளே மாட்டிக்குவாங்க. எல்லா பணம் கொடுக்குறவங்க தடுக்காதவங்க எல்லாம் மாட்டிக்குவாங்க. இப்போ அங்கே வந்து காவல்துறை உதவியோடு கொடுத்தாங்க, அதுக்கு தேர்தல் ஆணையம் உடனே இருந்துச்சு. இங்கே வந்து அதெல்லாம் செஞ்சாங்க. அதை இப்போ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டல. இப்போ அதெல்லாம் பிடிக்கிறதுக்கு எவ்வளோதான் வழி இருக்குது டெக்னாலஜியில். எடுத்து நாலு இதை உங்கள்கிட்ட கொடுத்தா டிவியில் போட்டு அடிச்சிங்கன்னா எல்லாம் முக்காடை போட்டு ஓடிடுவாங்க அவங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.